மேற்கு வங்க மாநிலம் கல்கத்தாவில் ஒரு முக்கியமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு முதுநிலை பட்டதாரி பெண் மருத்துவர் ஒருவர் மிக கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவத்திற்கு எங்களது கண்டனத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அண்மையில்தான் நாம் 78வது ஆண்டு சுதந்திர தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கிறோம். இந்த நாடு உண்மையான சுதந்திர நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், என்று ஒரு நாள் நள்ளிரவில் ஒரு பெண்மணி சுதந்திரமாக நடந்து செல்ல முடிகிறதோ அன்றுதான் இந்த நாடு உண்மையான சுதந்திரம் பெற்றதாக கருத முடியும் என்று தேசத்தினுடைய தந்தையாக விளங்கிய காந்தியடி அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் தான் பணிபுரியக்கூடிய மருத்துவமனையிலேயே மிகவும் கொடூரமாக பாலியல் பலாத்காரத்துக்கு ஆட்பட்டு அதுவும் கொலை செய்யப்பட்டிருப்பது இதெல்லாம் ஒரு நாகரிகமான சமுதாயத்திற்கு அழகல்ல. அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு உடனடியாக சிபிஐ விசாரணைத்திலே ஒப்படைக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக போய்விடுவார்கள். குற்றம் இழைக்கப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும் என்று பல்வேறு தரப்பினர் சொன்ன போதும் கூட ஏறக்குறைய 36 மணி நேரத்திலிருந்து 2 நாளுக்கு மேலாக காலம் தாழ்த்தி அது சிபிஐ விசாரணைத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கல்கத்தாவிலே சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டு வந்து அந்த மருத்துவமனையை தாக்கக்கூடிய சம்பவங்களும் நடக்கின்றன. எனவே வழக்கமாக மாநில அரசுகளை கலைக்க கூடாது என்பது ஒரு விதியாக இருந்தாலும் கூட இதுபோன்று ஒரு தீவிரமான ஒரு காலகட்டங்களில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு, குடிமக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு, அவருடைய உயிரை பாதுகாப்பதற்கு கொஞ்ச காலத்துக்காவது மாநில அரசிடத்தில் இருந்து சட்ட ஒழுங்கை மத்திய அரசு நேரடியாக எடுத்துக்கொள்வதிலே தவறில்லை என்பது என்னுடைய கருத்தாகும். மொத்தத்தில் அந்த குற்றவாளிகள் எந்த காரணத்துக் கொண்டும் தப்பிக்க விடாமல் சிபிஐ உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழ்நாடெங்கும் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பாக அந்த சம்பவத்தை கண்டித்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் எங்கள் மருத்துவமனையும் தீவிர சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய நோயாளியை தவிர மற்றவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதிலிருந்து விலக்களித்து அந்த போராட்டத்தில் நாங்களும் பங்கு பெறுகிறோம். இது போன்ற சம்பவங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் எதிர்காலகட்டத்தில் நடைபெறாமல் தடுப்பதற்கு உண்டான விழிப்புணர்வை அனைத்து தரப்பிலேயும் ஏற்படுத்த வேண்டும். ஒரு குறிப்பாக சட்ட ஒழுங்கு பாதுகாக்கக்கூடிய காவல்துறை இந்த வழக்குகளில் மனச்சாட்சியோடு நடந்து வழக்குகளை சரியாக நடத்தினால் நிச்சயமாக குற்ற புரியக்கூடிய ஒரு மனதிலே பயம் ஏற்படும் என்று சொன்னால், கடந்த காலங்களில் நிர்பயா வழக்கில் பெரிய அளவுக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டதாக தெரியவில்லை. அதுபோல இந்த வழக்கிலேயும் நடந்துவிடக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். எனவே இது மத்திய சிபிஐ வந்து இது முழு விசாரணை நடத்தி விரைவில் அந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன். அதேபோல் நாடெங்கும் இப்பொழுது பயிற்சி மருத்துவர்கள், முதலை மருத்துவர்கள், மருத்துவர்கள் மத்தியில், அதுவும் அரசு மருத்துவமனைகளை பயிலக்கூடியவர்களிடத்தில் ஒரு அச்சம் தோன்றியிருக்கிறது. அதை போக்க வேண்டிய பொறுப்பும் மத்திய அரசுகளுக்கும் மாநில அரசுகளுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.